பாலா போனா ரைட் ரைட் ரைட், ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட். காலை right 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 right, ஃபுல்லா ரைட் வருது பாரு. ரைட் ரைட், அது 125 அங்க போ.
மாறு மாறு வந்து பாரு. ரைட்டு ரைட்டு ரைட் சைடு ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு. காலை ஓடிய வேகம் 9.33. காலை ஓடிய வேகம் 9.
179 லெஃப்ட் சைடு வந்து பாரு. Left side, left side, left side வந்து பாரு. வீதிய லெஃப்ட் சைடு.
தம்பி அதை இது பிடிக்காத. காலை ஓடிய வேகம் 11.76. காலை ஓடிய வேகம் 11.76.
இனோவா மாதிரியே வந்துப்பா. மக்கள் மன்னன் Innova. Left side, left side, left side,
banner ஆட்டாத, banner ஆட்டாத.
left side.
காலை ஓடிய வேகம் 8.86. காலை ஓடிய வேகம் 8.86. அது கையெடு. இது
குதிச்சு குதிச்சு போது பாரு. கருங்கால அடடா, மல்லிகை பூ வரான். கருங்கால குதிச்சு குதிச்சு சன்றா போது பாரு.
காலை ஓடிய வேகம் 11.19. காலை ஓடிய வேகம் 11.19.
அடுத்த கட்டா ரைட்டு பாரு, ரைட்டு பாரு, ரைட்டு லெஃப்ட் சன்று சன்றா வந்து பாரு. ஏரிக்கார தங்கியம்மா. Right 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 right. ஏரிக்கார தங்கியம்மா குப்பா.
காலை ஓடிய வேகம் 10.29. காலை
Right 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 right. MGR Thalapathy 117 MGR Thalapathy. Right right ரைட்ல வந்து பாரு. அருமையா போதுவா வெள்ளை கால.
காலை ஓடிய வேகம் 10.83. காலை ஓடிய வேகம் 10.83. அடுத்த காலை
கனியம்பாடி பாய் மூலி அக்னிபுத்திரன். ரைட்டு ரைட்டு சன்று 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 சன்று.
காலை ஓடிய வேகம் 10.18. காலை ஓடிய வேகம் 10.18. அடுத்து அட்டை 77 விடு.
முப்படை தளபதி வெளியே போறாங்க பாரா. முப்படை தளபதி, முப்படைக்கும் தளபதி அவர்தான். ராணுவப்பேட்டை முப்படை தளபதி. ரைட்டு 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 சன்று.
காலை ஓடிய வேகம் 10.35. காலை ஓடிய வேகம் 10.35.
அட்டமாடு அட்டமாடு முச்சிடும். ரைட்டு ரைட்டு அட்டை இல்லாம மாடு கருப்பு மாடு. பொம்மை கொடுத்த. Right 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 right. பைத்தியக்காரி, அடாடாடா, பைத்தியக்காரி மாதிரியே போகுது பாரு. அட்டை வாங்கிக்கோப்பா.
காலை ஓடிய வேகம் 10.86. காலை
வெள்ளை காலை, வெள்ளை பேப்பர் வால் அருமையா சண்ட்ர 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 சண்ட்ர.
காலை ஓடிய வேகம் 8.78. காலை ஓடிய வேகம் 8.78.
மணியா, வாழ்த்துக்கள் மணியா.
அடுத்து அடுத்து விடு.
85. ரைட்டா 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 ரைட்ல விட்டாரு. தட்டி அடிக்குது பாரு. ரைட்ல போ. ரைட்ல இருக்கிற உள்ள போ. ரைட்ல இருக்கிற உள்ள போ.
தட்டி ஆட்டாதீங்கம்மா. காலை ஓடிய வேகம் 10.65. காலை ஓடிய வேகம் 10.65.
கரிமணி மித்ரா. அட்டை 77. ரைட் சைடு வந்து பார். ரைட் சைடு, ரைட் சைடு. கருங்கால கருப்பு பேப்பர் கொம்புல.
காலை ஓடிய வேகம் 11.14. காலை ஓடிய வேகம் 11.14. அடுத்த
அந்த மாட்டுக்கு அட்டை எண் 205. ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட் side. ரைட்ல உசார், ரைட்ல உசார். Right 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 side.
காலை ஓடிய வேகம் 11.78. காலை ஓடிய வேகம்
அட்டை எண் 121. ராணி, ராக்கெட் ராணி. Left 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 left. Rocket ராணி.
ஆமா, காலை ஓடிய வேகம் 10.88. காலை ஓடிய வேகம்
அருமையா அருமையா ஓடியா.
ரைட் ரைட் ரைட், ஃபுல்லா ரைட்ல போகுது. 49. அடுத்து காலை ஓடிய வேகம் 9 புள்ளி.
கார்த்திகா எக்ஸ்பிரஸ். எல்லா பேப்பரோட அருமையா வருதுப்பா. அடடடடடா, அருமையா.
காலை ஓடிய வேகம் 9 புள்ளி.
ரைட் ரைட் போது பாரு.
ரெண்டு பக்கம் மாட்டிக்குது பாரு.
ரைட் சென்டர்.
காலை ஓடிய வேகம் 9 புள்ளி.
அலங்காரத்தோட ரைட் சைடு வந்து பாருப்பா. அடடடடடா, அருமை. Right side, right side, right side. Jai Anjaneya Rani. Right side, right side, right side. சன்று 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 சன்று. ஜெய் ஆஞ்சநேயா ராணி. அருமையா போடுவா.
காலை ஓடிய வேகம்
Left, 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 left. Bhavani express.
Left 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 side வந்து பாரு. லெஃப்ட் சைடு வந்து பாரு. லெஃப்ட் உசாரடி இல்ல, பேரிகேட் வர உசாரடி இல்ல.
கேன்சல் எல்லாம் இல்ல, கேன்சல் இல்ல. சரவணா தேன் கிட்ட விடுமா, கிட்ட விடுமா. 158 அட்டை தேன் கிட்ட. ரைட் ரைட் வந்து பாரு. ரைட் வந்து பாரு. சண்டு சண்டு தேன் கிட்ட. அடடடடடடா. என்னையா வேகம்!
இருமா
அடடடா, பறக்குதுடா. தேன் சிட்டு பெரிய பறக்குதுடா. தேன் சிட்டு.
காலை ஓடிய வேகம் 8.29. காலை ஓடிய வேகம் 8.29.
தேன் சிட்டுக்கு வாழ்த்துக்கள். 34, அட்டை 34. Left left left. வீர தளபதியார்.
என்ன பண்ணிக்கிறார் வீர தளபதியார் இன்னும்? அட்டையன் 118 பெண்ணாத்தூர் வீர தளபதியார். லெஃப்ட் லெஃப்ட் ரைட் சன்று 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 right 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 right. பொம்மை கொடுத்த right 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 right. பைத்தியக்காரி, அடாடாடா, பைத்தியக்காரி மாதிரியே போகுது பாரு. அட்டை வாங்கிக்கோப்பா.
காலை ஓடிய வேகம் 10.86. காலை
வெள்ளை காளை, வெள்ளை பேப்பர் வால் அருமையா போகுது. சன்று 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 சன்று.
காலை ஓடிய வேகம் 8.78.
அடுக்கமர வாழ்த்துக்கள் மணியா, வாழ்த்துக்கள் மணியா.
காலை ஓடிய வேகம் 8.78. அடுத்து அடுத்து விடு.
அட்டையன் 17 வாழ தூக்கிட்டு போதுவா. 85. ரைட்டு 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 ரைட்ல விட்டாரு. கட்டி அடிக்குது பாரு. ரைட்ல போ, ரைட்ல இருக்கிற உள்ள போ, ரைட்ல இருக்கிற உள்ள போ.
தட்டி ஆட்டாதீங்கம்மா. காலை ஓடிய வேகம் 10.65. காலை ஓடிய வேகம் 10.65.
கரிமணி மித்ரா அட்டை 77. ரைட் சைடு வந்து பார். ரைட் சைடு ரைட் சைடு. கருங்கால கருப்பு பேப்பர் கொம்புல.
காலை ஓடிய வேகம் 11.14. காலை ஓடிய வேகம் 11.14. அடுத்த.